போய் அழைச்சி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கப்பல்ல சிங்கள நாட்டுக்கு புறப்பட்டு போறான் கார்படிகன். கார்படிகன் ஏற்பட ஏறி போன கப்பல் வந்து நடுக்கடல்ல உடஞ்சி போய் மூழ்கிருச்சு. அவனை ஒரு சுறா மீன் முழுங்கிருச்சு. மீன் வயிற்றுக்குள்ள போனவன் அதை கிழிச்சிட்டு வெளியே வர்றான். அப்புறம் பின் அவன் நீந்தி வந்துட்டு இருக்கான். அப்போ மிதந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு கொடி ஒன்றை பார்த்துக்கிட்டே நீந்தி போறான். அந்த கொடி அவனை கரையில கொண்டு போய் சேர்த்துருச்சு. கரையேறியதும் கார்படிகன் ஒரு காளி கோயில்ல போய் பார்க்கறான். அங்க வந்து ஒரு அரசகுமாரி கோயில்ல இருந்து வெளியே வரா. அவளை பார்த்ததும் கார்படிகனுக்கு அவள் மேல ஒரு அன்பு உண்டாயிருது, காதல் உண்டாயிருது. உடனே அரசகுமாரியினுடைய தோழியை கூப்பிட்டு தன்னுடைய கருத்தை வந்து சொல்றான். அரசகுமாரி கார்படிகனை பார்த்து, உண்மையாவே நீ என்னை காதலிச்சுன்னா ஏதோ இந்த கிணத்துல இறங்கி ஒரு முழுகு முழுகிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்றான். உடனே கார்படிகனும் கிண கிணத்துல வந்து முழுகி எழுந்துறான். அப்ப தன்னுடைய சொந்த ஊர்ல இருக்க கப்பல்ல இறங்கி இறந்து போன கார்படிகன் பிழைச்சு வந்துட்டான் அப்படின்னு ஊர் மக்கள்லாம் பேசிக்கிட்டாங்க. அரசனுக்கும் செய்தி போயிடுச்சு. கார்படிகனை கூப்பிட்டு விசாரிக்கிறான். தான் புறப்பட்டது முதல்ல கிணத்துல இருந்து முழுகி எழுந்திருச்ச வரைக்கும் கார்படிகன் அரசன்ட்டு சொல்றான். உடனே கார்படிகனை அழைச்சிட்டு போய் அரசகுமாரியை பார்ப்பதற்காக புறப்படுறான். நடுக்கடல்ல மறுபடியும் தென்பட்ட ஒரு கொடியை பின்தொடர்ந்து கப்பலை செலுத்தி காளி கோவிலை நோக்கி போறாங்க. வழக்கம் போல அரசகுமாரி அன்னைக்கு கோயிலுக்கு வந்திருந்தா. அங்க பார்த்து காதல் கொள்றான். உடனே தன் தோழி மூலம் அரசனுக்கு செய்தி சொல்லி ஒரு அனுப்புறான். அவனும் அவள் அரசகுமாரியை காணணும்னு தோழியிட சொல்றான். அரசன் வந்து கட்டசிங்கனை நேர்ல பார்த்து கருத்து தெரிவிக்கிறான். ஆஹ் அரசகுமாரி, நீ என்னை காதலிப்பது உண்மையானா நான் சொல்றத மறுக்காம ஏத்துக்குவியா அப்படின்னு அவன் கேட்கறான். அவளும் அதுக்கு சம்மதிக்கிறான். உடனே இவன் என்னுடைய உயிர் நண்பன், இவனை நீ திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றான். அரசகுமாரியும் அரசனுக்கு வாக்கு சொன்னபடி கார்படிகனையும் மணந்துக்கிறான். அரசன் வந்து கார்படிகனுக்கு செஞ்சது சிறந்ததா அல்லது கார்படிகன் அரசனுக்கு செஞ்சது சிறந்ததா அப்படின்னு வேதாளம் கேட்குது. அரசன் செஞ்சதா சிறந்ததுன்னு விக்ரமாதித்தன் சொல்றான். வேதாளம் முருங்கை மரத்துல ஏறி. இந்த மாதிரி பார்த்து வேணும்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்.